இன்றைக்கி டாபிக் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்த குழந்தை இல்லாமல் அவதிப்படுற இந்த பேரண்ட்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக குழந்தை இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய சமுதாய பிரச்சனையாக இன்றைக்கி சமூகத்தில் வடிவெடுத்திருக்கு. இப்போ என்னென்னா, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நார்மல் டெலிவரியா சிசேரியனா அப்படின்னு பார்க்குறப்ப நிறைய நார்மல் டெலிவரி தான். சிசேரியன் ஏதோ அங்கே இங்கே 1-2 தான் நடந்துருந்துச்சு. ஆனால் அப்போ நம்ம அந்த சிசேரியனை ஏதோ ரொம்ப முடியாத கட்டத்தில் சிசேரியன் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம கண்டுக்காமல் இருந்தோம். அது நாளுக்கு நாள் என்ன ஆச்சுன்னா, சிசேரியன் அதிகமாகி அதிகமாகி நார்மல் டெலிவரி ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி யாரை கேட்டாலும் சிசேரியன் தான் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம சமுதாயத்தை ஒரு 90% சிசேரியனுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஒரு 10% தான் ஏதோ நார்மல் டெலிவரி அங்கங்கே நடந்துகிட்ருக்கு. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நிறைய நார்மல் டெலிவரி நடக்குது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மேக்ஸிமம் சிசேரியன் தான் நடக்குது. அது ஏன்னு தெரியல. அதை நம்ம கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி ஏன் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எல்லாமே நார்மல் டெலிவரி நடக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஏன் எல்லாம் சிசேரியனாக நடக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு விசாரணை கமிஷன் போட்டு தான் அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரி, இந்த சூழ்நிலையை நம்ம ஏன் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதை நம்ம யாரும் கேட்கவே இல்லை. இந்த சமுதாயத்தில் ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு யாரும் அதை கொஷின் பண்ணவே இல்லை. அதனால தான் நம்ம சமூகமே இதை நோக்கி நவுந்துருச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா வில்லேஜ்லேயும் கூட இப்போ fertility சென்டர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ fertility சென்டர் ஸ்டார்ட் பண்ணி அதற்கு போய் அணுகிற பேஷண்ட்டோட நிலமை இன்னும் ரொம்ப மோசம். நிறைய பேர் அதில் போய் ஃபைலை வச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி இந்த fertility சென்டரை கண்ட்ரோல் பண்ணாமல் போனீங்கன்னா இன் ஃப்யூச்சரில் இன்னும் எண்ணி கரெக்டாக ஒரு 30 to 40 இயர்ஸில் இன்றைக்கி எப்படி வந்து நார்மல் டெலிவரி மினிமம் ஆகி எல்லாமே சிசேரியனாக மாறி போச்சோ, அந்த மாதிரி ஃப்யூச்சரில் நார்மல் கன்செப்ஷன்றது ரொம்ப குறுகி எல்லாமே ஆர்டிஃபிஷியல் fertility சென்டர் போய் ஆகணுன்ற ஒரு கண்டிஷனுக்கு நம்ம சமூகத்தை தள்ளி விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி சமூகத்தை கொண்டு வரதுக்கு காரணம் என்னன்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், fertility சென்டரில் இப்போ இருக்கக்கூடிய நிறைய பேர் எடுக்கக்கூடிய இந்த ஹார்மோன் டேப்லெட்ஸ், இந்த ஹார்மோன் டேப்லெட்ஸை பற்றி ஒரு மிகப்பெரிய அக்கறை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. யாரெல்லாம் ஹார்மோன் டேப்லெட்ஸ் ரெகுலராக எடுத்துக்கிறாங்களோ அவங்க உடம்புல மெட்டபாலிசத்தில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் ஏற்பட்டு ஃப்யூச்சரில் அவங்களுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய மாதவிடாய் சுழற்சி கூட இயல்பாக நடக்காது. தள்ளி தள்ளி போகும். 2 மாதம் 3 மாதம் தள்ளி தள்ளி போகும். அந்த மாதிரி ஒபிசிட்டி வருது, அதனால் டயபெட்டிஸ் வருது, தைராய்டு ப்ராப்ளம் வருது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு உடம்புல வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளோடைய வாழ பழகிக்கிறாங்க. நிறைய பீப்புள் இதை ஃபேஸ் பண்ணிவிட்டு சமுதாயத்தில் வாழ முடியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஹார்மோன் தெரப்பியே இல்லாமல் இயல்பாக இயற்கையாக சாதாரண மூலிகை மருந்துகளை வச்சே இயற்கையாக கருத்தரிக்க முடியுன்ற சித்தர்களோட அறிவு அவர்களுக்கு போய் சேராமல் இருக்குது. சரி, அது இல்லாமல் இந்த 30ஸ்க்கு மேலே தான் நிறைய பேர் கல்யாணம் ஆகுது. 30ஸ்க்கு மேலே தான் நிறைய பேர் அந்த கன்செப்ஷனுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதை அவங்கெல்லாம் நிறைய பேர் fertility சென்டரில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் ஒரு 21, 24, 25லாம் நம்ம மேரேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து சோசியல் ஸ்டேட்டஸ் இன்னும் டெவலப் ஆகலைன்னு தான் நிறைய பேர் மேரேஜ் தள்ளி போடுறோம். ஸோ அந்த 30ஸ்க்கு அப்புறம் போன ஆக்சுவலாக நம்மளோட உடம்புல எப்பெல்லாம் ஹார்மோன்ஸ் அதிகமாக இருக்கும்னா ஒரு 20 to 30 hormones எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம மேரேஜ் பண்ணாமல் அதை தள்ளி தள்ளி போட்டு வீடு கட்டலை, சம்பளம் சரியாக வாங்கலை, ரெகுலரான வேலையில் இல்லை, அந்த ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லி தள்ளி தள்ளி போடுறோம். பொண்ணுக்கு அது சரியில்லை, மாப்பிள்ளைக்கு இது சரியில்லை, வசதி வாய்ப்புகள் இல்லைன்னு தள்ளி போட்டு இப்போ நிறைய மேரேஜ் 30+ தான் நடக்குது. ஸோ அந்த 30+ நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க இயல்பாகவே அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸில் டெஃபினட்டாக ஒரு டவுன் வந்துடுது, அவங்களோட மெட்டபாலிசத்தில் ஒரு சேஞ்சஸ் வந்துடுது. அதனால் கருத்தரிக்கிறதுன்றது தள்ளி தள்ளி போகுது. ஸோ ஏஜ் ஆக ஆக கன்செப்ஷன் ரேட்டில் டெஃபினட்டாக ஒரு டவுன் வருது. அந்த கன்செப்ஷன் ரேட்டில் ஒரு டவுன் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக பேஷண்ட் என்ன பண்ணணும்னா ஒரு ரெகுலர் எக்ஸசைஸ், ஒன்றும் இல்லை, பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு ஒன்று இருக்குது. அந்த பட்டர்ஃப்ளை போஸை ரெகுலராக பண்ணிட்டு வந்தாவே போதும். அந்த பட்டர்ஃப்ளை போஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனை அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுது. பர்டிகுலராக அந்த ஜெனிட்டல் ஆர்கன் ரீஜியனில் அந்த பட்டர்ஃப்ளை போஸ் நீங்கள் ரெகுலராக ப்ரொசீஜராக பண்ணிட்டு வரப்போ அதனால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், polycystic ovary, fibroid uterus, fallopian tube block, மேலுக்கு எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், மேலுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த பட்டர்ஃப்ளை போஸ்லேயே கண்ட்ரோல் ஆகுது. ஸோ ரெகுலராக இந்த பட்டர்ஃப்ளை போஸை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வந்தால் அதுலேயே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பணம் மிச்சமாகும். நிச்சயமாக நிறைய பிணியாளர்கள் காக்கப்படுவார்கள். அடுத்தது ஒரே ஒரு முத்ரா, அந்த ஒரு முத்ரா போதும் நிறைய fertility சென்டரை மூடக்கூடிய வல்லமை வாய்ந்தது அந்த ஒரு முத்ரா. அந்த முத்ரா என்னென்னா அஸ்வினி முத்ரான்னு சொல்லுவோம். அந்த அஸ்வினி முத்ராவை முறையாக கற்றுக்கிட்டு ரெகுலராக பண்ணிட்டு வந்தால் அது கருப்பை தொடர்பான பிரச்சனைகள், விந்தணு தொடர்பான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது அந்த அஸ்வினி முத்ரான்ற ஒரு முத்ரா. ஸோ இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே இந்த நார்மல் fertility ன்றது ரொம்ப இயல்பானது, இயற்கையானது. ஸோ இது இல்லாமல் மேற்கொண்டு ஏற்படுற நிறைய பிரச்சனைகள் என்னென்ன, ஒரு இது என்னது, ஒரு சாதாரண வெரிகோஸ் இருக்குது, ஸ்க்ரோட்டலில் வெரிகோஸ் இருக்குது, அதனால தான் குழந்தை நிற்கலன்றாங்க. ஸோ வெரிகோஸுக்கும் சூப்பர்ஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு வெரிகோஸுக்கும் குழந்தை நிற்காமல் இருக்கிறதுக்கும் நேரடி சம்மந்தமே கிடையாது. ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, ஃபைப்ராய்டு 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கிற எத்தனையோ பேருக்கு கருத்தரித்து அந்த ஃபைப்ராய்டே காணாமல் போய் நார்மலாக கன்செப்ஷன் ஆகி அந்த கன்செப்ஷனில் நார்மல் டெலிவரியும் ஆகி டெலிவரி ஆன பிறகு அந்த ஃபைப்ராய்டே காணாமல் போயிடுது. 2-3 மாதம் கழித்து அவங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் தான், அவங்க லைஃப் ஸ்டைல் அவங்களால் மாற்ற முடியாத ஒரு கண்டிஷனில் தான் திரும்பி அந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸே அவங்களுக்கு டெவலப் ஆகுது. அந்த மாதிரி தான் பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்கிறவங்களுக்கு எத்தனையோ பேருக்கு இயல்பாக கருத்தரிக்குது. ஸோ அதே மாதிரி ஃபெலோப்பியன் டியூப் பிளாக்ன்றது நான் சொன்ன போனது அது ஒரு நார்மல் ஃபினாமினா. அதை வந்து நீங்கள் கருப்பையை பலப்படுத்த படுத்த சாதாரணமாக மாதவிடாய் சுழற்சி ரெகுலேட் ஆகி கருப்பை பலமாக பலமாக உறுதியாக ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் நார்மலாகும். எப்படி வந்து நேசல் பிளாக் சைனசைட்டிஸை நீங்கள் நார்மல் பண்ணிங்கன்னா நேசல் பிளாக் சரியாகுதோ, அந்த மாதிரி கருப்பையை இயல்பாக்குனீங்கன்னா உங்களோட ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் நார்மலாகும். ஸோ இந்த எதுவுமே ஒரு மிகப்பெரிய தடை கிடையாது. அது தடையாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதை ப்ரொஜெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் ஏற்படுத்தி அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்குள்ளே பேஷண்ட்டை தள்ளிடுறாங்க. அதை நம்ம தடுத்து நிறுத்தி நம்ம இயற்கை வழியில் கருத்தரிக்கிறதுக்கு என்னென்ன முறைகள் ஃபாலோ பண்ணணுன்றதை கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்ணணும். கவர்மெண்ட்டே இந்த fertility சென்டரை ஒவ்வொரு பிரைமரி ஹெல்த் சென்டர்லையும் ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தாதான் இந்த ஃப்யூச்சரில் நம்ம சமூகத்தை இந்த fertility சென்டர்லேருந்து, ஆர்டிஃபிஷியல் fertility சென்டர்லேருந்து காப்பாற்ற முடியும். இப்போ எப்படி நம்ம நார்மல் டெலிவரியில் நம்ம சொசைட்டியை மெயின்டைன் பண்ணாமல் சிசேரியனில் கொண்டு போய் விட்டுட்டோமோ, அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ஆர்வமும் அக்கறையும் காட்டாமல் விட்டோம்னா நம்ம என்டையர் சொசைட்டியை என்ன கொண்டு போய் விட்டுருவோம், ஆர்டிஃபிஷியல் fertility சென்டரில் கொண்டு போய் விட்டுருவோம். இதை அரசாங்கம் ஒரு முக்கிய கவனமாக எடுத்துக்கிட்டு எல்லா பிரைமரி ஹெல்த் சென்டர்லையும் எல்லா ஜிஹெச்லேயும் ஒரு fertility சென்டரை ஆரம்பித்து அதில் ஆயுஷ் டாக்டரையும் நாமினேட் பண்ணி அப்பாயிண்ட் பண்ணி ஆயுஷ் டாக்டர் மூலியமாக அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஆயுஷ் மருந்துகளை அதிகமாக ப்ரொமோட் பண்ணி இயல்பாக இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கான வழிவகைகளை பண்ணணும். இப்படி பண்ணால் தான் நம்ம சமூகத்தை காக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இது ஒரு சமுதாய புரட்சியை ஏற்படுத்தி அதன் மூலயமா நம்ம மக்களும் சமூகமும் காக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமே இந்த வீடியோவோட நோக்கம்.